வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு காலையில இருந்து நீங்க பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவிலும் சரி ஊடகங்கள்லயும் சரி ஒரு செய்தி வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருந்தது. அதாவது முதல் முறையாக இந்திய நாட்டில் முதல் முறையாக நடிகர் விஜய் அவர்கள், தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு ஆங்கில ஊடகமான NDTV வந்து பெருசா பிளாஷ் நியூஸ் போடுறாங்க. அடடா பரவாயில்லையே, இவ்வளவு நாள் பத்திரிகையாளரே சந்திக்காத விஜய் முதல் முறையாக பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கிறாரு, அதுவும் ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல சந்திச்சு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு, அப்படி என்னதான் சொல்லுவாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பை மக்களிடத்தில் இந்த செய்தி ஏற்படுத்தியது. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஊடகத்துடைய அந்த ஆங்கர்ஸ், அதாவது NDTVயோடைய ஆங்கர்ஸ், அவங்க 3 பேர், 2 ஆண்கள், சிவரூர், ராகுல் கன்வால், அப்புறம் வசுதா அப்படிங்கிற அந்த பெண் ஊடகவியலாளர், இவங்க 3 பேரும் வெளியில நின்னு பேசுறாங்க. இந்த பேச்சு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஒளிபரப்புறாங்க. இந்த பேச்சுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல NDTV சார்பாக தமிழ்நாடு சம்மிட் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு கான்கிளேவ் நடத்துனாங்க. இந்த கான்கிளேவ்ல தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் அனைத்து கட்சியில இருந்தும் போய் கலந்துகிட்டு இருக்கிறாங்க. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் போயிருக்கிறாரு, கனிமொழி போயிருக்கிறாங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போயிருக்கிறாரு, TRB Raja, PTR Palanivel Thiagarajan, பாஜகல இருந்து பாத்தீங்கன்னா தமிழிசை அவர்கள், ஹெச் ராஜா, அப்புறம் அதிமுகவை சேர்ந்த தலைவர்கள், இப்படி எல்லா கட்சிகளும் முக்கியமான கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள்லாம் அங்க போய் கலந்துகிட்டு இருந்திருக்கிறாங்க. அங்க மேடையிலேயே வந்து நேர்காணல் நடந்திருக்கு, பல்வேறு விஷயங்களை பத்தி கேட்டிருக்கிறாங்க, விவாதங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும் பொழுது இங்க ஒரு மேஜர் பிளேயர் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதுவும் தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தையே மாத்தி அமைக்க போகிற ஒரு கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய தவெகவுடைய ஆட்கள் ரொம்ப கான்ஸ்பிகியஸா மிஸ்ஸிங் ஆயிருந்தாங்க. அதுவும் குறிப்பாக அவர்களுடைய தலைவர் வருங்கால சிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜயுடைய ஆப்சன்ஸ் வந்து ரொம்ப கிளேரிங்கா இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் திடீர்னு NDTVல இவங்க ஆங்கர்ஸ் வந்து சொல்றாங்க ஸ்கிரீன்ல, எங்களுக்கு திடீர்னு விஜய் தரப்புல இருந்து ஒரு போன் வந்தது, நீங்க உடனே வாங்க, உங்களை சந்திச்சு விஜய் ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும்னு விரும்புறாரு அப்படின்னு சொன்னோன்னே இதெல்லாம் அப்படியே போட்டுட்டு TN submit ஆகுது, கான்க்ளேவ் ஆகுது, இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், நாடு பூரா பிரபலமான ஒரு மிகப்பெரிய நடிகர், ஒரு சூப்பர் ஸ்டார், வருங்கால சிஎம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அரசியல் ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ்நாடு அரசியல புரட்டி போடக்கூடிய ஒரு ஆளுமை நம்மளை கூப்பிட்டு இன்டர்வியூ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாருன்னா முதல்ல அங்க ஓடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேமராவும் கையுமா எல்லாரும் அங்க ஓடி போயிருக்கிறாங்க. ஆனா போன இடத்துல விஜய் அவங்களை சந்திச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டா சந்திச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் நேர்காணல் நடந்துச்சு அப்படிங்கிற செய்திகளும் வெளியில வருது. ஆனா அந்த நேர்காணல் பற்றிய ஒரு ஃபுட்டேஜ் ஆவது சோசியல் மீடியாலயோ இல்ல NDTV சேனல்லையோ வெளியிடல அப்படிங்கறதுதான் மிகப்பெரிய வேடிக்கை. அதை தாண்டி இந்த 3 ஊடகவியலாளர்களும் என்ன பண்றாங்கன்னா, விஜயோட நாங்க 3 மணி நேரம் பேசணும் அப்படிங்கிறத 30 நிமிஷம் என்ன பேசணும்னு இவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. அதாவது நாங்க இதை கேட்டோம், அதுக்கு விஜய் இப்படி பதில் சொன்னாரு, அதுக்கப்புறம் இதை கேட்டோம், அதுக்கப்புறம் விஜய் அதுக்கு இப்படி பதில் சொன்னாரு. ஓவரால் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரொடக்டிவா இருந்தது. விஜய் எவ்வளவு நல்ல மனிதர் அப்படிங்கறத நாங்க முதல் முறையா தெரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளவு நாள் ஊடகத்துல அவரை பத்தி வந்த செய்திகள் எல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு நேர்ல அவரை சந்திக்கும் போது இவர் இவ்வளவு டவுன் டு எர்த்தா இருக்காரு, இவ்வளவு எளிய மனிதரா இருக்கிறாரு, இவர் இவ்வளவு நேர்மையா பேசுறாரு, இவ்வளவு மனசு திறந்து பேசுறாரு, கரூர் சம்பவத்தினால நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கே எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு உண்மையை அப்படியே உடைச்சு பேசுறாரு. தொடர்ந்து நம்ம செய்திகள் எல்லாம் பாக்குறாரு, அதுவும் குறிப்பா நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து பாக்குறாரு, அதுல வரக்கூடிய செய்திகளை பத்தி எல்லாம் அவர் பேசுறாரு. அப்போ அவருக்கு அரசியல் ஆளுமை, அரசியல் அறிவெல்லாம் ரொம்ப நிறைய இருக்கு அப்படின்னு தொடர்ந்து ஒரு 15 நிமிஷம் விஜய்க்கான ஒரு இமேஜ் பில்டிங்க இந்த 3 ஆங்கர்ஸும் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த என்டையர் செக்மெண்ட்டை நீங்க வந்து என்டிடிவில இருக்கும் அந்த லிங்க், அவசியம் நீங்க போய் பார்க்கலாம். அந்த என்டையர் 15 மினிட்ஸ் இவங்க பேசக்கூடிய அந்த கான்வர்சேஷன் எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லி கியூரேட்டட் ஒரு இமேஜை விஜய்க்கு ஏற்படுத்தணும். ஒரு ப்ரீ லான்ச் க்ரூமிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது திரைப்படத்துல புதுசாக ஒரு ஹீரோவை லான்ச் பண்றீங்க, அந்த ஹீரோவை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அந்த ஹீரோக்கு பாருங்க அவர் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்காரு, அவர் ரொம்ப நல்லா நடிக்கிறாரு, உங்களுக்கு தெரியாதுங்க இந்த ஷார்ட்டை வந்து அவ்வளவு லெங்தி ஷாட்டுங்க, அதை ஒரே டேக்ல அவர் பேசி முடிச்சுட்டாருங்க, அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு, சண்டை எல்லாம் எவ்வளவு அருமையா போடுறாரு தெரியுமா, டான்ஸ் எல்லாம் அவர் மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாதுங்க, தமிழ்நாட்டு சினிமாவுக்கு ஒரு புது வரவு, அடுத்த எம்ஜிஆர் இவர் தான், அடுத்த ரஜினிகாந்த் இவர் தான், அடுத்த விஜய் இவர் தான் அப்படின்னு எப்படி ஒரு புது ஹீரோவை சினிமால லான்ச் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒரு புதிய ஹீரோவை politics ல லான்ச் பண்ற ஒரு முயற்சியா தான் இந்த செய்தியை நம்ம பார்க்க முடிஞ்சது. இததான் ப்ரீ லான்ச் க்ரூமிங் அப்படின்னு நான் சொன்னேன். சரி, உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், எங்க இவ்வளவு தூரம் என்டிடிவி ஆட்கள் எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு இருக்கிறாரு, 2 மணி நேரம் பேசி இருக்கிறாரு, நேரடியா இதுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு போயிடலாமே, அத தொலைக்காட்சியில மக்கள் பார்த்துட்டு போறாங்களே, இதெல்லாம் ஏன் இவங்க பேசணும், ஏன் விஜய் நேரடியாக இதை பேச தவிர்க்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்க கேட்கலாம் இல்லையா? அங்கதான் இந்த ப்ரீ லான்ச் க்ரூமிங் உடைய சூட்சுமம் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ப்ரீ லான்ச் க்ரூமிங் பண்ணும் பொழுது விஜய் நேரடியாக மக்கள் கண்ணுல படாம விஜய் இப்படி பேசினாரு, விஜய் அப்படி பேசினாரு, விஜய் இந்த கருத்தை சொன்னாரு, விஜய் அப்படி வருத்தப்பட்டாரு, விஜய் இப்படி ஆதங்கப்பட்டாரு அப்படின்னு எல்லாம் சொல்றதுல maximum visibility at minimum risk அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும். மேக்சிமம் விசிபிலிட்டினா என்னன்னா, விஜய் எப்படிப்பட்ட ஒரு தலைவர் அப்படிங்கிற ஒரு இமேஜ மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை ரொம்ப அழகா ஒரு ஸ்கிரிப்டா எழுதி இந்த பத்திரிகையாளர்கள் அதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலையை செய்யறாங்க. இத மினிமம் ரிஸ்க்னு நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, நீங்க ஜஸ்ட் யோசிச்சு பாருங்களேன். விஜய் நேரடியாக ஒரு இன்டர்வியூல வந்து உட்கார்றாரு, எதிர்க்க ஒரு நெறியாளர்கள் உட்கார்ந்தாலும் அது ஸ்கிரிப்டட் இன்டர்வியூவா இருந்தா, இப்ப மோடி கொடுக்குறாருயா எலெக்ஷன் டைம்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா வட இந்திய கோதி மீடியா ஊடகங்களுக்கு ஏகப்பட்ட இன்டர்வியூஸ் கொடுப்பாரு. அப்ப மட்டும் பாத்தீங்கன்னா எல்லா சேனல்லையும் மோடியுடைய ஃபேஸ் தான் இருக்கும். ஆனா எல்லாமே ஒரு ஸ்கிரிப்டட் இன்டர்வியூவா இருக்கும். அதுல முக்கியமான கேள்விகள் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்க எப்படி 22 மணி நேரம் வேலை செய்யறீங்க, 2 மணி நேரம் மட்டும்தான் தூங்குறீங்க, ஆனாலும் எப்படி இவ்வளவு இளமையா இருக்கிறீங்க, நீங்க மாம்பழத்தை கடிச்சு சாப்பிடுவீங்களா, உறிஞ்சு சாப்பிடுவீங்களா, நக்கி சாப்பிடுவீங்களா, சப்பி சாப்பிடுவீங்களா, இப்படிப்பட்ட காலனாவுக்கும் பிரயோஜனம் இல்லாத நாட்டுடைய வளர்ச்சிக்கு உண்டான எந்த கேள்விகளையும் கேட்க மாட்டாங்க. மாறாக பாத்தீங்கன்னா மோடியோட இமேஜை பூஸ்ட் பண்ற மாதிரி மோடியை தூக்கி ஒரு பெடஸ்டல்ல வைக்கிற மாதிரி தான் அந்த இன்டர்வியூஸ் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இன்டர்வியூ விஜய் செஞ்சிருந்தா விஜய் ஈஸிலி எக்ஸ்போஸ் ஆயிருப்பாரு. சரி, எதுக்குங்க இப்படிப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டட் இன்டர்வியூ பண்ணோம், நேரடியாக ஒரு லைவ் இன்டர்வியூ இல்ல ஒரு ரெக்கார்டட் இன்டர்வியூ பண்ணிட்டு போயிடலாமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அப்படி ஒரு இன்டர்வியூ பண்ணா அங்கேயும் விஜயோடைய குட்டு வெளிப்பட்டு போயிடும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு லைவ் இன்டர்வியூல போய் ஒரு பொலிட்டீஷியன் உட்கார்றாருன்னா அங்கே ஊடகவியலாளர்கள் என்ன மாதிரி எல்லாம் கேள்வி கேட்பாங்க. அதுவும் புதுசா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை நீங்க லான்ச் பண்றீங்க, அடுத்த சிஎம் நான் தான் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய இரு பெரும் திராவிட கட்சிகளுக்கான மாற்று அப்படின்னு கொண்டு உங்களை நிலைநிறுத்த நீங்க முயற்சி பண்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது பத்திரிகையாளர்கள் சைட்ல இருந்து என்ன மாதிரியான கேள்விகள் வரும்? உங்களுடைய ஐடியாலஜி என்ன, உங்களுடைய கருத்தியல் என்ன, அந்த கருத்தியல்ல உங்களுக்கு தெளிவு இருக்கிறதா, உங்களுடைய நிர்வாக திறமை என்ன, என்ன மாதிரியான பாலிசி மேக்கிங் ஐடியாஸ் நீங்க வச்சிருக்கிறீங்க, நீங்க சப்போஸ் ஜெயிச்சு வந்தீங்கன்னா திமுக அதிமுகவை தாண்டி தமிழ்நாட்டுல நீங்க என்ன புதுசா பெருசா வித்தியாசமா செய்ய போறீங்க? இப்படி ideological clarity, political clarity, policy clarity, administrative clarity, இது சம்பந்தமான கேள்விகளை நெறியாளர்கள் கேட்பாங்க. இதற்கெல்லாம் பதில் சொல்லணும்னா அதற்கு அரசியல் வரலாறு தெரிஞ்சுக்கணும். மக்களோட நேரடியா கான்டாக்ட்ல இருந்து கிராஸ் ரூட் லெவல்ல வேலை செஞ்சிருந்தா மக்களுடைய பிராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் என்ன, அதற்கான சொல்யூஷன்ஸை எப்படி நாம் அரைவ் பண்றது அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கும். இதை தாண்டி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல்வேறு இஷ்யூஸ பத்தி கேட்பாங்க. ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் இவ்வளவு முட்டி மோதுதே, இவ்வளவு மசோதாக்கள் பெண்டிங்ல இருக்கே, இதை பத்தி உங்களுடைய நிலைப்பாடு என்ன? திருப்பரங்குன்றம் பத்தி உங்களை நிலைப்பாடு என்ன? சாதிவாரி கணக்கெடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்களே, இதை பத்தின உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ரிசர்வேஷன் பத்தின உங்க நிலைப்பாடு என்ன? நீட் பத்தின உங்க நிலைப்பாடு என்ன? ஒன்றிய அரசு நமக்கு வர வேண்டிய பணத்தை எல்லாம் தராம வஞ்சிக்குதே, இதை பத்தி என்ன நிலைப்பாடு வச்சிருக்கீங்க? இப்படி வர வேண்டிய நிதி வரலைன்னா எப்படி நீங்க சமாளிக்க போறீங்க? மாநிலத்துக்கு இவ்வளவு கடன் இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிகள்லாம் வைக்கிறாங்களே, இதெல்லாம் சரி செய்யறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஒரு பிளான் ஆஃப் ஆக்ஷன் இருக்கா? இவ்வளவு கேள்விகளுக்கும் விஜய் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இது மட்டும் இல்ல, களத்தில் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய தலைவர்களோட உங்களை கம்பேர் பண்ணுவாங்க. நீங்க உங்களை சிஎம் மெட்டீரியல்னு ப்ரொஜெக்ட் பண்றதுனால கண்டிப்பா இப்போ இருக்கிற முதல்வர் மு க ஸ்டாலினோட உங்களை கம்பேர் பண்ணுவாங்க, முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட உங்களை கம்பேர் பண்ணுவாங்க, நான் தான் வருங்கால முதல்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய சீமானோட உங்களை கம்பேர் பண்ணுவாங்க. கம்பேர் பண்ணி அனலைஸ் பண்ணுவாங்க. யார் பண்ணுவாங்க? இந்த பேட்டியை பார்க்கக்கூடிய மக்கள் பண்ணுவாங்க. அப்ப விஜய் நேரடியாக ஒரு பேட்டி கொடுத்தா மக்கள் எந்த அளவுக்கு அவரை அனலைஸ் பண்ணி அவரை ஜட்ஜ் பண்ணி அவர் நல்ல தலைவர் மெட்டீரியலா இல்லையா அப்படிங்கிற ஒரு டிசிஷனுக்கு வருவாங்க அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. விஜய் கிட்ட இருக்கிற அடிப்படை பிரச்சனையே இதுதாங்க. இதத்தான் ஆரம்பத்துல இருந்து நாம பேசிக்கிட்டு இருக்கோம். சினிமால எப்படி அவர் ஒரு சூப்பர் ஸ்டார் ஹீரோவா இருக்கிறாரோ அங்கேருந்து அப்படியே தொபகடிர்னு politics குள்ள குதிச்ச உடனே சூப்பர் ஸ்டார் சிஎம்மா மாறிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அது பிராக்டிக்கலி பாசிபிள் இல்ல. உண்மையிலேயே சினிமால விஜயோடைய உழைப்பு, விஜயோடைய வளர்ச்சியை நான் நிறைய பாராட்டியிருக்கேங்க. ஆரம்பத்துல வந்து ஒரு 10-15 படத்தை நீங்க எடுத்து பாருங்களேன், எவ்வளவு கடுமையான விமர்சனங்களை அவர் மேல வச்சாங்க தெரியுமா? இவெல்லாம் ஒரு ஹீரோ மெட்டீரியலா, பார்க்க இவ்வளவு நல்லாவே இல்ல, அவனுடைய பேச்சு நல்லா இல்ல, அவனுடைய நடை நல்லா இல்ல, டான்ஸ் நல்லா இல்ல, அப்படியெல்லாம் அவர் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் வச்சாங்க. ஆனா எப்ப விஜயோடைய உண்மையான டேலண்ட் வெளியில வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய சேஃப் ஜோனை விட்டு அவர் வெளியில வந்தார். ஆரம்பத்துல அவர் நடிச்ச 10-15 படம் அவருடைய தந்தை இயக்கியது. நம்ம பையனை எப்படியாவது பேக்கேஜ் பண்ணி கொண்டு போய் மக்கள் மனசுல சேர்த்தணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. ஆனா அவருக்கெல்லாம் கிடைக்காத வெற்றி அதுல இருந்து வெளியில வந்து வெளி இயக்குனருடைய டைரக்ஷன்ல பூவே உனக்காகன்னு ஒரு படம் நடிச்ச உடனே அது அவருக்கு ஒரு பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது. அந்த ரிஸ்க் அவர் எடுத்தாரு. அந்த ரிஸ்கை எடுத்தோன்னதான் அவர் அடுத்த கட்டத்துக்கு போக முடிஞ்சது. அதுக்கப்புறம் மற்ற இயக்குநர்களோட தொடர்ந்து நடிச்சு நடிச்சு அவருடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாரு, பாடி லாங்குவேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாரு, நடிப்பு திறமையை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாரு. ஒரு சூப்பர் ஸ்டார் லெவலுக்கு இன்னைக்கு அவர் இருக்கிறார்னா அதற்கு அவருடைய உழைப்பு ஒரு மிக முக்கியமான காரணம். அந்த உழைப்பு ரிஸ்க் எடுத்ததுனால, அந்த பயம் இருந்ததுனால, ஒரு கொஸ்டின் ஆஃப் சர்வைவல் அப்படின்னு வந்ததுனால அந்த ரிஸ்க் எடுக்க தோணுச்சு, அந்த உழைப்பை போட தோணுச்சு, அது அவருக்கு சக்சஸும் கொடுத்தது. அரசியலும் கிட்டத்தட்ட அப்படிதாங்க. இன்னைக்கு அவர் தன்னை எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணிக்கிறாரு, ஜெயலலிதாவோட கம்பேர் பண்ணிக்கிறாரு. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா ஒரு குட்டி மோடி மாதிரி தான் இருக்கிறாரு. ஆனா இந்த தலைவர்களை அவங்களுடைய ஆரம்ப காலகட்டத்துல எப்படி இருந்தாங்க அப்படிங்கறத பாருங்க, அவங்க பிரஸ்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கறத பாருங்க. எம்ஜிஆர் அவர்கள் தேர்தல் காலகட்டத்திலேயாவது தொடர்ந்து பிரஸ் மீட் பண்ணுவாரு, எதிர்கட்சிகளை பற்றிய விமர்சனங்களை வைப்பாரு.
நான் மக்களுக்கு என்ன பண்றேன் அப்படிங்கிற விஷயங்களை பேசுவாரு. ஜெயலலிதா அம்மா பிரஸ் மீட் பண்ணுவாங்க, எப்போ அவங்களுக்கு மீட் பண்ணணும்னு தோணுதோ அப்ப மீட் பண்ணுவாங்க. ஆனா அப்படி மீட் பண்ணும் பொழுது வெளிப்படையா தம் மனசுல பட்டதை தைரியமா அவங்க பேசுவாங்க. என்னைக்குமே ஒட்டு மொத்தமா பிரஸ்ஸ ஒதுக்கி வச்சோ அவாய்ட் பண்ணியோ அவங்க இருந்ததில்ல. பிரதமர் மோடியை நீங்க எடுத்துக்கங்களேன், அவர் பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் தான் அவர் பிரஸ்ஸ மீட் பண்றத டோட்டலா நிப்பாட்டிட்டாரு. ஆனா அதற்கு முன்னால அவர் கிராஸ் ரூட் லீடரா இருக்கும் பொழுது நிறைய பிரஸ்ஸ சந்திச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் நிறைய இடங்கள்ல அவர் எக்ஸ்போஸும் ஆயிருக்கிறாரு. அதுக்கு ஒரு உதாரணம் தான் அந்த கரண் தாப்பர் இன்டர்வியூ. ஆனா அதுக்கப்புறம் பிரஸ்ஸை எப்படி மேனேஜ் பண்ணணும், பிரஸ்ஸை எப்படி தன் கைக்குள்ள போட்டுக்கணும், நாம சொல்ற சொல்லுக்கு எப்படி பிரஸ் ஆடணும் அப்படிங்கிற அந்த வித்தைய கத்துக்கிட்டு அவர் ரொம்ப தெளிவா அந்த பிபிசி டாக்குமெண்ட்ரியில அந்த கேள்வி கேட்கக்கூடிய அந்த பெண் நிருபர்கிட்ட அவர் சொல்லுவாரு, குஜராத் 2002ல நடந்த அந்த ரயட்ஸ்ல இருந்து நீங்க என்ன முக்கியமான விஷயத்த கத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டா, மீடியாவை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கறத நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு அந்த இன்டர்வியூல சொல்லுவாரு. அதை அவர் கரெக்டா நடைமுறைப்படுத்தினார். 12 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் அவர் நடத்தினது இல்ல. ஆனா பிரஸ்ல தன்னை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கறத கரெக்டா தன்னுடைய கட்சியை வச்சு அவர் மேனேஜ் பண்ணி கொண்டு போறாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் எடுத்துக்கோங்க, he's an open book. அவர் என்னைக்குமே தன்னை ஒரு நல்லவன் வல்லவன் அப்படின்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கல. பிரஸ் மீட்ல கூட பாத்தீங்கன்னா ரொம்ப இமோஷனலா பேசுவாரு, மனசுல பட்டதை பேசுவாரு. சில நேரங்கள்ல நல்லதா முடியும், சில நேரங்கள்ல அதுவே அவருக்கு எதிர்வினையாவும் முடிஞ்சிருக்கு. ஆனா மக்களை பொறுத்த வரைக்கும் அவர் நம்மள ஒருத்தர், அவர் பர்ஃபெக்டா இருக்கணும்னால நாம எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஆனா நம்ம கிட்ட கான்ஸ்டன்டா பிரஸ் மூலமா இன்டராக்ட் பண்றாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு ஏற்பட்டது. ஆனா இந்த செய்தி மூலமாக எப்படி இருக்குன்னா, பிரஸ் தரப்பில இருந்து விஜய்க்கு ஒரு இமேஜ் பில்ட் பண்ண முயற்சி பண்றாங்க, ஒரு இமேஜ் கிரியேட் பண்ண முயற்சி பண்றாங்க. ஆனா இந்த இன்டர்வியூல கேட்கப்படாத கேள்விகள் அப்படிங்கிறது இருக்குல்ல. இந்த நிருபர்கள் பேசும்பொழுது சொல்றாங்க, பாவம் கரூர் சம்பவத்தினால நான் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி விஜய் பதிவு பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. இதே ஒரு லைவ் இன்டர்வியூ இருந்திருந்தா, ஆமா கரூர் சம்பவத்துல நான் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா உடனே எதிர்க்க இருக்கிற நிருபர் என்ன கேட்டிருப்பாரு? அப்படி இருந்ததா உங்க வருத்தத்தை நீங்க மீடியாவில பதிவு பண்ணிருக்கலாமே, ஏன் ஏர்போர்ட்ல இருந்து தொடர்ந்து பின்னால பிரஸ் ஓடி வரும்போது அவங்கள சந்திச்சு ஒரு வார்த்தை கூட சொல்லாம அங்கிருந்து ஓடி போனீங்க? அதுக்கப்புறம் ஏன் 3 நாள் மௌனமா இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டீங்களே, அந்த வீடியோல கூட உங்க வருத்தத்தை நீங்க பதிவு பண்ணலையே, மாறாக மாநில அரசு மேலதானே குற்றச்சாட்டு வச்சீங்க அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்குமா இல்லையா? திருப்பரங்குன்றத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒன்றிய அரசு தொடர்ந்து இப்படி மக்களுக்கிடையே ஒரு பிரிவினவாத அரசியலை கொண்டு வர முயற்சி பண்ணதே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஜனநாயகம் திரைப்படம் வெளிவராததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? யார் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க? இது போன்ற கேள்விகள் கேட்டிருப்பாங்கல்ல. இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு விஜய் கிட்ட பதிலும் இல்ல, அக்கௌண்டபிலிட்டியும் இல்ல. ஆனா நான் ஒரு நல்லவன் அப்படிங்கிற ஒரு இமேஜ் மட்டும் பில்டப் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் நம்ம பார்க்க முடியுது. இது போன்ற ஒரு செய்தியை ஒரு நேஷனல் மீடியால கொண்டு வரது மூலமா என்ன நடக்கும்? விஜயோட கண்மூடித்தனமான ஆதரவாளர்கள் இதை கொண்டாடுறாங்க. ஆஹா, பாத்தீங்களா, எங்க தலைவர் நேஷனல் லெவல்ல எவ்வளவு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறாருன்னு பாருங்க. நேஷனல் மீடியாலாம் அவர் கால்ல வந்து விழறாங்க, அவர் கூப்பிட்டா உடனே ஓடி போறாங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் எங்க தலைவருக்கு இருக்கு. ஏன்னா அரசியலே புரட்டி போட்டு நாளைக்கு அவர் சிஎம்மா வரப்போறாரு. அவர் எதுக்குங்க டெய்லி பேசணும்? தேவையானது போது மட்டும்தான் பேசுவாரு. அது அவருடைய மெச்சூரிட்டியை காமிக்குது அப்படின்னு இன்னைக்கு சமூக வலைதளங்களை பதிவு போட்டுட்டு இருக்காங்க. நடுநிலையாளர்களுக்கு என்ன தோணும்? ஏதோ பெருசா நடக்க போகுதுப்பா, அதற்கான ஒரு டீசர் மாதிரிதான் இப்ப என்டிடிவியை கூப்பிட்டு இவர் ஏதோ கொடுத்திருக்கிறாரு, இனி அடுத்தது திரும்ப என்டிடிவிலேயே நேரடியாக ஒரு இன்டர்வியூ கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்ல தேர்தலுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையா வேற லெவல்ல ஏதோ பிரச்சாரம் எல்லாம் ஆரம்பிக்க போறாங்க, அதற்கு ஒரு சின்ன டீசர் தான் இது அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி வேல்யூ ஏற்படுத்தணும். ஆனா உண்மையிலேயே இதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் எப்போ உங்களை சந்திக்கணும்னு நினைக்கிறேனோ, நான் எப்போ மக்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேனோ அப்போ மட்டும்தான் நான் வாயை திறப்பேன் அப்படிங்கிற ஒரு மெசேஜ சொல்லாம சொல்றாரு விஜய். ஒரு அரசியல் பிரதிநிதிக்கு இது அழகல்ல. நாளைக்கு உங்க தொகுதியிலேயே விஜய் நிக்கிறாருன்னே வச்சுக்கோங்களேன், நீங்க ஓட்டு போட்டு விஜயை தேர்ந்தெடுத்து அவரை எம்எல்ஏ ஆக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிஎம் கூட ஆக வேண்டாங்க, உங்க தொகுதி எம்எல்ஏ ஆகுறாரு. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உங்க தொகுதி எம்எல்ஏவை சந்திச்சு ஒரு பெட்டிஷன் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சா கூட அவர் நினைக்கும் போதுதான் உங்களை சந்திப்பாரு, அவருக்கு தோணும் போதுதான் கான்ஸ்டிடியூன்சி பிரச்சனைகளை பத்தி பேசுவாரு. உங்களுக்கு தேவை அப்படிங்கும் போது அவர் இருக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இங்க சொல்லாம சொல்லிட்டு இருக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு அரசியல் அப்படிங்கறதான் ஆரம்பத்தில இருந்து நாம சொல்லிட்டு வரோம். ஒரு மக்கள் பிரதிநிதி என்பவர் மக்களுக்காக களத்துல நிற்கிறவரு, மக்களுக்கான பிரதிநிதி, மக்களுடைய குரல், மக்களுடைய தேவைகளை பிரதிபலிப்பவர், மக்களுக்காக உழைப்பவர். ஆனா இங்க எல்லாமே தலைகீழா இருக்கு. அவருக்காக பிரஸ் உழைக்குது, அவர் நினைக்கும் போது பிரஸ் போய் இன்டர்வியூ பண்ணுவது, அவர் நினைக்கும் பொழுது கூட்டத்தை கூட்டுறாரு, அவர் நினைக்கும் போது அந்த கூட்டம் கூடணும், அவர் நினைக்கும் போது அந்த கூட்டத்துக்கிட்ட ஏதாவது பேசுவாரு. அப்ப கூட மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை பேச மாட்டாரு, அவருக்கு என்ன தோணுதோ அதைத்தான் பேசுவாரு. இப்படிப்பட்ட அரசியல் ஜனநாயகம் கிடையாது. இது தனி மனித துதி பாடக்கூடிய பாசிச அரசியல். இதத்தான் ஆரம்பத்திலிருந்து விஜய் கடைபிடிச்சுக்கிட்டு வராரு. மாநிலத்துக்கு முதல்வராக இருக்கிறதும் மக்களுக்கு முதல்வராக இருக்கிறதும் நிறைய வித்தியாசம் இருக்கு மிஸ்டர் விஜய். ஒரு மாநிலம் அப்படிங்கிறது வெறும் நிலப்பரப்பு மட்டும் இல்ல, அந்த நிலப்பரப்பில் வாழக்கூடிய மக்களுடைய நலன் சார்ந்த ஒரு விஷயம். அந்த மக்களை என்னைக்கு நீங்க வந்து சந்திச்சு அந்த மக்களோட மக்களா நீங்க நின்னு என்னைக்கு மக்களுக்கான அரசியலை நீங்க பேசுறீங்களோ அன்னைக்குதான் தமிழ்நாடு போன்ற ஒரு நன்கு கற்றறிந்த அரசியல் தெளிவு பெற்ற மாநிலத்துல உங்களால ஜெயிக்க முடியும். அது இந்த தேர்தல்ல நடக்காம வேணா இருக்கலாம். ஆனா நீங்க முழு மனதோட அதை முயற்சி பண்ணீங்கன்னா இனி வரும் காலங்கள்ல மக்கள் உங்கள் மீது ஒரு அபிமானமும் நம்பிக்கையும் வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இதே ரீதியில நான் இமேஜை மட்டும்தான் பில்டப் பண்ணிட்டு இருப்பேன், ஆனா கண்டென்ட்ட பேச மாட்டேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க நினைக்கும் போது பேசுறீங்க, ஆனா நாளைக்கு மக்கள் நினைக்கும் பொழுது அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. மக்களை சந்திப்பதை, மக்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்றதை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு தள்ளி போடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த கேள்விகள் மிக கடுமையாக இருக்கும். அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய பின்னடைவும் வீழ்ச்சியும் அதிகமாக இருக்கும், இன்னும் பலமாக இருக்கும். இதெல்லாம் உங்கள் நல்லதுக்காக விமர்சனமா வைக்கிறோம். மத்தபடி உங்க மேல எங்களுக்கு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி எல்லாம் எதுவும் கிடையாது. இது ஜனநாயக நாடு. இங்க யார் வேணா அரசியலுக்கு வரலாம், யாரு வேணா சிஎம் ஆகலாம். ஆனா யார் அந்த சிஎம் பதவியில போய் உட்கார்ந்தாலும் அவங்க மக்களுக்கான பிரதிநிதியா இருக்கணும், மக்களுடைய குரலாக இருக்கணும், மாநில உரிமைக்கான குரலாக இருக்கணும். அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் ஒரு மாநிலத்தை முன்னேற்றி வெற்றி பாதையில கொண்டு போக முடியும். நன்றி.